இந்திய விடுதலை போராட்டத்திலையும் தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயும் பொன்னால் பொறிக்கத்தக்க தியாகங்களை, தியாகிகளை தந்திருக்கக்கூடிய மண் இந்த திருநெல்வேலி மண். இன்றைய தினம் 235 கோடியே 94 லட்சம் மதிப்பிலே 33 முடிவுற்ற பணிகளை நெல்லை மாவட்டத்தில் மக்களுக்காக நான் திறந்து வைத்திருக்கிறேன். நம்ம நெல்லையில் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்கள் பேரால 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்ட நூலகம் அமையவிருக்கு. அதுக்கான அடிக்கலை இன்று நாட்டியிருக்கிறேன். நெல்லை மாவட்டத்துக்கான முத்தான 3 அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, திருநெல்வேலி மாநகர் காந்தி நகரில் அமைந்திருக்கக்கூடிய ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் 11 கோடி ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளோடு புதிய மகளிர் தங்கும் விடுதி அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, சேரன்மாதேவி வட்டம் முக்கூடல் பாப்பாக்குடி கிராம விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் காங்கேயன் கால்வாய் மற்றும் வெள்ளோடையை மேம்படுத்தக்கூடிய பணிகள் 4 கோடியே 1 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். மூன்றாவது அறிவிப்பு, நாங்குநேரி மற்றும் ராதாபுரம் வட்ட விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று 5 கோடி ரூபாய் செலவில் வள்ளியூர் பெரியகுளம் மற்றும் வள்ளியூரான் கால்வாய் ஆகியவை புனரமைக்கப்படும் என்று மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன்.